இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்கள். ரிஷபராசியில வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ரோகிணி மிருகசீரிட நட்சத்திரம். ரிஷபம்னாவே குடும்பத்துக்காக செஞ்சு செஞ்சு ஏமாறக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். நிறைய செஞ்சேன் சார், செஞ்சுட்டு இப்போ கடைசியில் நடுத்தெருவில் நிற்கிறேன் சார், யாரும் என்னை மதிக்கலை, செய்யலை, எனக்கு எதுவும் உதவினா யாரும் பண்ண மாட்றாங்க, நான் ஓடி ஓடி உதவி பண்ணேன், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்கும் பண்ணேன், கடைசியில் நான் இன்னைக்கு தெருவில் நிற்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. ஆனால் அது நேரம் சரியில்லாத காலகட்டத்தில் தான் இந்த மாதிரிலாம் அமையும். உண்மையிலே நீங்கள் செய்த உதவிகள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். நல்லாவே இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ பிரச்சனையும் சில சமாளித்து போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்த நன்மைகள் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். காரணம் என்னன்னா, ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் சனி பகவான், 10ஆம் இடத்தில் ராகு, 3ஆம் இடத்தில் குரு. குரு அதிச்சாரம் பெறுறார் இந்த மாதம் அக்டோபர் 19ஆம் தேதி. அது ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்க போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் செவ்வாய். இதெல்லாம் ஒரு பெரிய பிரமாதமான ஒரு அமைப்பு. அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்கள் என்ன பண்ணணும் இந்த மாதம் அப்படின்னா, வேலையில பிரச்சனையா ஒன்றுமே கவலைப்படாதீங்க, வேற வேலையை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிதான் சார் 6 மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நடக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதம் கண்டிப்பாக நடந்தே தீரும். என்னன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் சில ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. ஏன்னா ராசியிலே சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி, அதனால ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கணும், நல்ல ஒரு பேர் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு போஸ்ட் தான் கொடுப்பீங்க, வேலை செய்வீங்க. நிறைய பேர் போஸ்ட்டு தான் பெரிய போஸ்ட்டு சார், நானா ரொம்ப மோசமான வேலையை செஞ்சுட்டு இருக்கேன், மற்றவங்களோட ரொம்ப கம்மியான லெவலில் வேலை பார்த்துருக்கேன்னு சொல்றவங்க இருப்பீங்க. ஆனால் அந்த போஸ்ட்டுக்காக ஏமாறக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி. அதனால ரொம்ப பெருசாக போஸ்டெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. கிடைக்கிற வேலை நல்ல சம்பளத்தில் கிடைக்குதா அப்படின்னு நீங்கள் டிமாண்ட் பண்ணி சேரக்கூடிய நேரம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதை செய்யலாம். வேலை இல்லாதவங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க, கிடைக்கிற வேலைக்கு போயிருங்க. ஏன்னா இந்த நேரம் நல்ல நேரம். நீங்கள் நல்ல வேலை கிடைக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா வர்றது எல்லாமே உங்களுக்கு நல்ல வேலை தான் வருது. என்ன நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் இருக்காது, பொசிஷன் இருக்காது, அதனால நல்ல வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வேலையை எடுத்து உங்கள் திறமையை காமிச்சிங்க அப்படின்னா அதற்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். அரசாங்கத்தில் வேலைக்கு தேடக்கூடியவர்கள், பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, இந்த வெளிநாடு போகிறதுக்கு டோஃபல், ஜிஆர்இ, அது மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் 5ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறார். 4ஆம் அதிபதி 5ல் பயிற்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம், நீங்கள் பிறந்த அதுக்கப்புறம் செய்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். திடீர்னு ஒரு ஆர்டர் வந்துச்சு சார், ஏதோ இந்த தீபாவளி நல்லபடியாக முடிஞ்சுன்னு சொல்லுவீங்க கண்டிப்பாக. அதற்கான வாய்ப்புகள் உண்டு, அதை செய்யலாம். தீபாவளி அப்படின்னாவே தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய சம்பளம்லாம் கொடுக்கணும் செய்யணும்னு ப்ரெஷர் இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஈஸியாக வந்துடுவீங்க. நிறைய பணம் வரும், கவலைப்படாதீங்க. அதை சிஸ்டமேட்டிக்காக பிளான் பண்ணுங்க. நிறைய ரிஷபராசி நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் வரக்கூடிய காலகட்டத்தில் தப்பாக மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க. சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி, அதனால ஏதோ ஒன்று முதல்ல யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. முதல்ல எது மனசில் தோணுதோ அதை செஞ்சிருவாங்க. அதனால அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்கன்னா தொழிலில் ஒரு பெரிய வாய்ப்புகள் வரும். கடன் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நிறைய வாய்ப்புகள் வந்தால் என்ன பண்ண போறீங்க, நிறைய பணம் வரும். அதே போல் கடனை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதம். குழந்தை பிரச்சனை இருக்குது, ஒரு ட்ரீட்மெண்ட் போயிடுங்க, அது எந்த டவுட்டும் கிடையாது. போயிட்டு நீங்கள் தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள மாதம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதேமாதிரி வெளிநாடு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது ரிஷபராசி என்பவர்களுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல குரு, மூணாம் இடத்துல குரு ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னா ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. அதனால என்னன்னா வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு, வெளியூர் சென்று படிப்பதற்கான வாய்ப்பு, வெளிநாடு போய் இருக்கேன் சார், நான் அங்கே தான் இருக்கேன், இங்கேயுமே வேலை போயிடுச்சு, பிரச்சனை இருக்குது, நிறைய தொல்லைகள் இருக்குது, கணவன் மனைவி சேர்ந்து வேலை பார்த்தோம், கடைசியில் என் ஒய்ஃபுக்கு வேலை போயிடுச்சு, இல்லை எனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு மாற்றத்தை, வேலை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான குழந்தைகளால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அதை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இடம் வாங்க முடியாது, வாங்கக்கூடாது.
வீடு வண்டி வாகனம் விற்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. வீடு விற்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் செய்யலாம். கொஞ்சம் வீடு கட்டுறது செய்யறதெல்லாம் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் செயல்படுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேருக்கு திருமணத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது ரிஷபராசி என்பதற்கு. அவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. காதல் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதம். காதலில் வெற்றி, காதல் பண்ணணும்னு நினச்சி வீட்டில் போய் சொன்னீங்கன்னா வீட்டில் ஒத்துக்கிட்டு திருமணம் செய்து வைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உள்ள மாதம். இந்த மாதம் சந்திராஷ்டிரம் நாட்கள் 26ஆம் தேதி 27ஆம் தேதி. அந்த நாட்களில் எந்த புதிய விஷயங்களும் செய்ய வேண்டாம். நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 11ஆம் தேதி. அது மட்டும் இல்லாமல் 29ஆம் தேதி 30ஆம் தேதி நல்ல நாட்கள். அந்த நாட்களில் எல்லா விஷயமும் செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சிதம்பரம் நடராஜரை வழிபாடு செய்வது சிறப்பு. நம்ம
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.